சேஷாரிவம்சகலசோ ஹரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்ய பராப்யவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாரி பிரணதோஸ்மி நித்யம் லோகாச்சார்யாய குருவே கிருஷ்ணபாரஸ்ய சூரணே சம்சாரபோக சந்த ஜீவ ஜீவாதுதே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ணபாரபாராப்ஜே நமாமி சிரசா சதா யத்பிரசார பிரபாவேன சர்வசித்திரபூன் மமா. மங்களாசாசனம் என்கிற வழியானது பொங்கும் பெருவாரே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்கிறபடியே ஞான தசையிலே ரட்சரட்சக பாவம், எம்பெருமான் ரட்சகன், நாங்கள் ரட்சபூதாள் என்போம். பிரேம தசையிலே நாங்களே அவனை ரட்சிக்கிறீர்கள், அவனே ரட்சபூதம் என்று சொல்லுவோம். நிதர்சனமாக ஒரு பத்து உதாரணம் ஸ்ரீராமாயணத்திலையும் பாகவதத்திலும் எடுத்து காட்டினார். திரும்பி ஸ்ரீராமாயணத்துக்குள்ளே பெருமாளை பற்றி கணிசித்தவர்கள் அப்படின்னா எம்பெருமானையே சகலமாக கொண்டவர்கள், எம்பெருமானுக்கு பருவிடன் பரிந்து விஷயத்தை சொல்லுகிறார். இந்த ரெண்டு இன்ஸ்டன்சஸ் சொல்லி இந்த காலத்துக்குள்ளே மங்களாசாசனம் தான் எல்லாருக்கும் தோன்றுகிறது. பிரேமதசையிலே நாங்களே எம்பெருமானுக்கு ரட்சபூதாள், எம்பெருமானே ரட்சபூதன், நாங்களே ரட்சக்காளன் சொல்லுவார்கள். உதாரணம், இளைய பெருமாளை ஸ்ரீ குகப்பெருமாள் அதிசங்கை பண்ண இருவரையும் அதிசங்கை பண்ணி ஸ்ரீ குகப்பெருமாள் பரிகரம் பெருமாளை நோக்கித்திரே. ராமர் குஹனை மீட்டு பண்றான். எங்கே? காட்டுக்கு போனவர்கள் குஹனுடைய ஆசிரமத்துக்குள்ளே சக்கியம் பண்ணுகிறார். இவ்விஷயவேலட்சண்யம் எல்லாரையும் மங்களாசாசனத்திலே மூட்டும் என்னிடத்துக்கு இன்னும் ஒரு உதாகரணம் காட்டுகிறார் தொடங்கி. அதாவது சிருங்கவேரபுரத்திலே எழுந்தருளி ஸ்ரீ குகப்பெருமாளை விஷயீகரித்தனவென்று பாங்கறிந்து இளைய பெருமாள் படுத்துக்கொண்டு படுத்துக் கொடுத்த பரணசையிலே பெருமாளும் பிராட்டியும் பள்ளி கொண்டருளாவிட்டா பால்யாத் பிரபிருதி ஸ்னிக்தா ஆகையாலே என் வருகிறதோ என்றஞ்சி முதுகிலிட்டு முன்பு முதுகிலிட்ட அம்பு அம்பராத்தூணையும் கட்டின விரல் சரடும் நாடி ஏறிட்டு நடுக்கூத்து பிடித்தவில்லும் தாமுமாய் நடையாடும் மதில் போலே பழையவருகிற இளையபெருமாளைக் கண்டு ஸ்ரீ குருப்பெருமாள் ஒரு தம்பி தாயை கொண்டு ராஜ்யத்தை வாங்கி கட்டின காப்போடு காட்டிலே தள்ளிவிட்டான். இவனும் ஒம்போபாரி ஒரு தம்பி என்றோ தனியிடத்திலே எஞ்சை நினைத்து இப்படி ஆயத்தமாய் நின்றான் என்று தெரியாது என்று அதிசங்கை பண்ணி அப்படியே ஏதேனும் ஒரு தீங்கு நினைக்கில் இவன் தன்னை தீரக் காணக்கடுவோம் என்று வில்லும் கோலுமாய்க் கொண்டு இவரிட்டபடியிலே அடியிட்டு நிற்கா ஸ்ரீ குருப்பெருமானே ஏவல் தொழில் செய்து தெரியும் பரிகரம். அவன் ஞாதி இவன் குறும்பனான் அனன்யன் அனன்யன் இவர்கள் இருவருமாக இவ்விஷயத்தை என்ன செய்ய தேடுகிறார்களோ என்று இருவரையும் மனுஷங்கை பண்ணி அப்படி செய்யில் இவர்களை அழியச் செய்து நாம் அத்தை அத்தனையை நோக்கக் கடவோம் என்று தனித்தனியே கையும் வில்லுமாய்க் கொண்டு பெருமாளை ரட்சித்ததுவே எங்கை. என்ன சொல்றார் அப்படின்னா, பரத்தாழ்வான் ஒரு தம்பி, அவர் ஒரு ராஜ்யத்தை பிடுங்கிற இவன் பில்லல் பிடிச்சென்று சுத்துறான் ராமர் பின்னாலே, இவர் என்ன பண்றானோ அப்படின்னு அவனை பார்த்து அவன் போன எஞ்சிலேயே பின்னே வேண்டிருந்தாரான். ராத்திரி படுத்திருக்குச்சே இவனுடைய கோகனுடைய பரிகரம் இருக்க இவர் ரெண்டு பேரையும் டவுட் பண்ணிட்டு இருந்தான். எங்க ராமனுக்கு என்ன அப்படின்னு லக்ஷ்மணனையும் இந்த குருப்பெருமாளையும் அவ போறது சுத்தி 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 சுத்தின்னு இருந்தாளாம். எதுக்காக அப்படின்னா ராமனுக்கு என்ன தீங்கு பண்ணிடுறாளோ அப்படின்னு. ராமசௌந்தரியத்தை ஈடுபட்டவர்கள் லக்ஷ்மணனும் மாமாம், குருப்பெருமாளும் மாமாம், அவனை பெருக்காரமும் மாமான். ஆனா ஒத்தால் ஒத்த டவுட் பண்ணிட்டு இருக்க ராமருக்கு என்ன தீங்கு பண்றாளோ அப்படின்னு. ஸ்ரீ பரதாழ்வானுக்கு விசேஷம் சொல்லுகிற இடத்திலே ஸ்ரீ குருப்பெருமாள் நியம்ய பிருஷ்டேது தலாங்குழி திரவான்னை சரை சுபூர்ணாமிஷுதிம் பரம் தபஹ மகத்தனுசஜ்ஜமபோஹ்ய லக்ஷ்மணோ யுஷாமதிஷ்டத்தரித்தோஸ்ய கேவலாம் அதஸ்துவகம் சோத்தம சாபபாண திருத்தி ஹிதோ பயம் தத்தரசயத்த லக்ஷ்மணகா அதந்திரிபிஜாதி விராத்மகார்முகைஹி மகேந்திரகல்பம் பரிபாலயம் ஸ்ததா என்று அத்தை ராத்திரியில் விற்த்தாந்தத்தை சொன்னாரே.
லக்ஷ்மணனை சம்சயித்து குகப்பெருமாளை திரும்பினார். குகப்பெருமாளையும் லக்ஷ்மணனையும் சஞ்சயித்து அவனுடைய சைன்யத்தவர் ராத்திரி சுத்தின்றே இருந்தான். ராமனுக்கு என்ன தீங்கு பண்றாளோ அப்படின்னு அது இந்த இந்த ஸ்லோகத்திலே சொல்லி, ஏன் சொன்னா அவனுடைய திருமண்டல பார்த்து பரிபாலை இந்த மாதிரி காத்துருந்தான் ராத்திரி எல்லாம். ஒரு நாள் முகத்திலே வெடித்தவர்களை விடுவிடுக விடுத்தும் பாடாயிட்டது. யாருக்கு என்ன புதுச பார்த்திருக்கார் பெருமாள். ராமர் பார்த்திருக்க புதுசு. ஒரே ஒரு நாள் பார்த்திருந்துக்கு இத்தனை பெருது ராமர் எடுத்துக்கொள்ள. ஸ்ரீ குரு பெருமாளுக்கும் பரிகரத்துக்கும் அன்று கண்டு பாத்திரம்படிய பெருமாள் உடன் முன்பு வாசனை இல்லையே. முதல்ல அவன் பார்த்ததே இல்லை ராமனை. இப்படி இருக்கச்சே இவர்களுக்கு ஆகாரம் கூடினபடி என்னென்ன அருளி செய்கிறார். ஒரு நாள் என்றிறங்கி, அதாவது நெடுநாள் வாசனை புன்னகை என்றிருக்கே ஒரு நாள் முக தரிசனம் பண்ணினவர்களையும் அவன் விக்கிரக வேலட்சண்யம் படுத்தும் படியாய் ஆயித்தது என்கை. சதா பஷ்யந்தி பண்ணினாரோபாதி சகிர் தரிசனம் பண்ணினாரியம் பிரேமாந்தராய் அஸ்தானே பரிசங்கையாலே அனுகூதரையும் பரிசங்கை பண்ணி பரிந்து நோக்கும்படி பண்ணவத்தாச்சிலே பகவத் விக்கிரக சௌந்தரியம் இருப்பது. சதாபஷ்யந்தி சூரியகா நித்திய சூரியர்கள் எம்பெருமானே நித்திய கைங்கரியத்தில் பார்த்துட்டே இருப்பாளாம். ஆனாலும் அப்பழகை கப்பழகு ஆறாமருமாய் சேவை சாதிக்கிறதுனாலே ஒரு புதிய லாவண்யத்தை பார்த்து அனுபவிப்பார்களாம். இவ ஒரே ஒரு நாள் பார்த்திருந்துக்கே பகவத் சௌந்தரியம் இத்தனை ஈடுபடுத்தி அவனுக்கு என்ன வருதும் காத்திருந்தான் சொல்றார். இவர்கள் நம்முடைய கோட்டியிலே என்னம்படியாய் ஆழ்வார்கள் நிலை. ஆழ்வார்களோ அவர் பேர்கள் சொல்றார். இந்த மாதிரியே எல்லா ஆழ்வார்களும் எம்பெருமானுடைய சௌந்தரியத்திலே ஈடுபட்டு இருப்பார்கள் சொல்றார். இன்னும் இவ்வர்த்தத்துக்கு உதாகரணமாக கீழ்ச்சென்றவர்களை காட்டில் யாவத்தரான் ஆழ்வார்களுடைய மங்களாசாசன நிஷ்டையை அருளி செய்கிறார். இவர்கள் என்றிறங்கி இவர்கள் என்று சக்கரவர்த்தி முதலாக கீழ் சென்ன அதிகாரிகளை அடைய பராமரிசிக்கிறது. ஆனால் பிராட்டியையும் ஒக்கச் சொல்லலாமோ வெண்ணில் ஆழ்வார்களில் தலைவரான நம்மாழ்வார் இருங்காட்டில் பெரியாழ்வார்க்கேற்றம் இருந்துகிறவோ பாரி.
போக பருவசையான அவளைக்காட்டில் மங்களாசாசனத்தில் ஊட்டத்தாலே ஆழ்வார்களுக்கு ஏத்தம் சொல்லக்குறையில்லை. ஆனாலும் நம்முடைய கோட்டியிலே என்னலாமோவென்னில் இவ்வர்த்த நிஷ்டையில் அவர்களுடைய ஆதிக்கத்தை தரிசிப்பிக்கைக்காக சிறதாகியாலே விரோதமில்லை. இந்த மாதிரி பிரிவு இளைய பெருமாளுக்கு, பரத்தாழ்வானுக்கு, ராமாயண புருஷர்களுக்கு இத்தனையே அல்லாமல் ஆழ்வார்களுக்கும் உண்டு. ஆகையால் இவ்விஷவேலட்சண கலுஷித சித்தராய் இருக்கென்பதுகிறதோ என்று பரிந்து நோக்கினவர்களாக கீழ் செல்லப்பட்டவர்கள் எல்லாரும் என்றபடி நம்முடைய கோட்டியிலே என்னம்படியாயிற்று என்றது இவ்விஷயத்திலே அன்வயித்திருக்கச் செய்தேயம். பிரேமாபாவத்தாலே மங்களாசாசனத்தில் பூத்து பூத்தமத்திருக்கிற நம்போல்வார் மாத்திரம் என்று சொல்லலாம்படியாயிற்று என்றபடி. ஓ, இந்த மாதிரி எம்பெருமான் இவ்வளவு இவருக்கு ஏத்தமா ஊத்தமா பரிவா அப்படின்னு சொல்லலாம்படி இருக்கிறான். அவருடைய திருமேனி அழகு. ஆழ்வார்கள் நிலை என்றது மதிரவர் வருடம் பெற்றவராகியாலே நிருதிசய பிரேமயுக்தரான ஆழ்வார்களுடைய மங்களாசாசன நிஷ்டை என்றபடி எம்பெருமான் திருமேனி சௌந்தரியத்துக்கு என்ன வருகிறதோ என்று பரிவுடன் மங்களாசாசனம் பண்ணுபவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் எல்லாரையும் போலல்லர் பெரியாழ்வார் சூத்திரம். இவ்வாழ்வார்கள் தாங்கள் மங்களாசாசனத்தில் வந்தால் தங்களில் ஒப்பர்கள் ஒப்பர்களோ என்னில் அருளிச் செய்கிறார். மேல் மங்களாசாசனத்தில் மற்றுள்ள வாழ்வார்களுக்கும் பெரியாழ்வார்க்கும் நெடுவாய்சு உண்டு என்கை. அவர்களுக்கு இது காதாச்சித்தம், இவர்க்கு இது நித்தியம். வேற ஆழ்வார்களுக்கு மங்களாசாசனத்தை தேடி பார்க்கணும். இவருக்கு இருக்கச்சியே பல்லாண்டு பல்லாண்டு வல்லா இருத்தாண்டு மங்களாசாசனம் ஆரம்பிக்கிறார். அது சொல்றார். அவர்களை பத்த இவர்க்கு இதிலே ஏத்தமே நன்னா அருளிச் செய்கிறார். அவர்களுக்கிலே என்று தொடங்கி, அதாவது மயர்வர் வருதலும் மெத்தமை ஒத்திருக்கச் செய்தே வைர உருக்காய் ஆண்களையும் பெண்ணுடைய உடுத்தும் பகவத் விக்கிரக இலட்சணத்தை சந்தித்தால் உத்தரோத்தர அனுபவ காமராகாதிருக்கும் மத்தையாழ்வார்களுக்கு பரசமிருத்தியே பிரயோஜனமா. இந்த மங்களாசாசனம் எப்போதும் ஒக்க நென்றிக்கே எங்கேரும் திசையிலே தேடி பிடிக்க வேண்டும்படியாயிருக்கும்.
தம்மை விலட்சண தரிசனானந்தரம் தனுபவ பரராகையன்றிருக்கே அஸ்தானே பைசிங்கை பண்ணி திருப்பல்லாண்டும் பாடும் பிரேமஸ்வபாவரான இவர்க்கு இந்த மங்களாசாசனம் சர்வகாலா அனுவர்த்தி செல்லும் என்கை. இதர ஆழ்வார்களுக்கு மங்களாசாசனம் எங்க பண்ணியிருக்கான் தேடி கண்டுபிடிக்கணும். பெரியாழ்வாருக்கு தொடக்கத்திலேயே பல்லாண்டு. சோ பல்லாண்டு பாடுறதுக்காகவே பிறந்தவர் பெரியாழ்வார். அவர்களுடைய ஆழங்கால் தானே இவருக்கு மேடாய் இருக்கும். அதுக்கு ஹேதுவென்னா என்கிற அருளி செய்கிற அவர்களுடைய ஆண்டு, அதாவது அனுபவபரரான அவர்களை திருஷ்டி சித்தாபகாரம் பண்ணி ஆழங்கால் படுத்தும் அவனுடைய சௌந்தரியம் தானே இதுக்கென்பதுகிறதோ என்றஞ்சி மேன்மேலும் காப்பிடும்படி மங்களாசாசன பரரான இவர்க்கு தரித்து நின்ற மங்களாசாசனம் பண்ணுகை ஈடான இருக்கும் என்கை. அவர்களுக்கு உபயசேஷத்துவத்தையும் அழித்து ஸ்வரூபத்தை குமிழ் நீருண்ண பண்ணுவது இவர்க்கு உபயவிருத்திக்கும் ஹேதுவாய் ஸ்வரூபத்தை கரையேத்தும். என்ன அப்படின்னா அதெங்கனே என்னில் அபேட்சையை அருளி செய்கிறார். பகவத் அனுபவ ஐகபரராய் தனது அலாபத்தில் ஆத்தாமை கருவரும்படி இருக்கும் மற்ற ஆழ்வார்களுக்கு கண்ணவன் ஒன்றுடையாருக்கடியேன் ஒருவர்க்குரியேனோ என்றும் உத்தரம் ஒன்றுடையார்க்கடிமை என்றும் அனுசந்திக்கும்படி பிரதம மத்தியம பதஸ்திதமான சித்தமான பகவத் சேஷத்துவமும் தற்காட்டையான பாகவத சேஷத்துவம் ஆகிற உபய சேஷத்தை செய்யும் நமக்கே நலமாதலில் என்னும்படி சொப்பிரயோஜனத்திலே மூட்டியும் விளம்ப ரோஷத்தாலே போகும் நம்பி உன் தாமருவர் கண்ணினையும் கழகமேரேல் நம்பி என்னும்படியாக்கியும் சொப்பிரவிருத்தி ஆகாது என்னளவில் உளங் உங்களோடு எங்களிடையில்லையே என்று உதரும்படி பண்ணியும் வெஞ்சிரை புள்ளித்தாரியாலே வெறுத்து வார்த்தை சொல்லுவித்தும் அழித்து பராதிசய கரத்துவமே வடிவான ஸ்வரூபத்தை மங்களாசாசனம் என்றதன் அறியாதபடி தன் பக்கரே மக்னாகப் பண்ணுவது ஆன பகவத் சௌந்தரியம். அந்த சௌந்தரிய தரிசனத்திலே அனுபவத்தில் நெஞ்சு செல்லாதே அதுக்கென்பதுகிறதோ என்று வயிறறிந்து காப்பிடுவரான இவர்க்கு கொஞ்சம் காப்பு மங்கையும் பல்லாண்டு சுடராழியும் பல்லாண்டு அப்பாஞ்சல் சென்னையும் பல்லாண்டு என்று தத்விஷயத்துக்கும் ததிய விஷயத்துக்கும் மங்களாசாசனம் பண்ணிருக்கையாலே உபய சேஷத்து விருத்திக்கும் ஹேதுவாய் சுரூபத்தை தன்பக்கல் மத்துமாகார்படி நடத்தும் என்றபடி. ஆஹா, அவர்களுக்கு அப்படி செய்கையிலே அவர்களுடைய ஆழங்கால் தானே இவர்க்கு மேடாஞ்சிருக்கையாலே அவர்களுக்குப் போலே காதாச்சித்கமாக எங்கிட்டே மங்களாசாசனம் இவர்க்கு நித்தியமாய் செல்லும் என்றதாயிற்று. பய நிமித்தங்களுக்கு பயப்படுவது, பிரதிகூதரையும் அனுகூதராக்கிக் கொள்ளுவது, அதீத காலங்களிலே அவதா அவதானங்களுக்கு உத்தர காலத்திலே வேறிடுவது, பிராப்தி பலமனுவிதுவே பலமும் இதுவே என்பது அனுவிஷரை பார்த்து உருகல் என்பதாய்க் கொண்டு இதுதானே யாத்திரையாய் இருக்கும். மத்தையாழ்வார்களுக்கு மங்களாசாசனம் காதாச்சித்கமாகச் செய்து இவர்க்கு நித்தியமாக நிதானம் இன்னதென்று தரிசிப்பித்தார்க்கு இதுதான் இவர்க்கு நித்தியமாய் செல்லும்படி தன்னை வெட்டமாக அருளிச் செய்கிறார். மேல் பய நிமித்தகங்களுக்கு என்று தொடங்கி, அதாவது தான் சொருகுமாரியத்தை கண்டு கலங்கி இவ்விஷயத்துக்கென்பதுகிறதோ என்று வருகிற இவர் பயத்தை பரிகரிக்கைக்காக மல்லவர்க்கத்தை அனாயாசேன அழித்த தோல்வலியை காட்டா இந்த தோல்வலியை நினைத்து வரியாதே சுரராட்க யுத்தத்திலே புகில் என்னாக கடவதென்று அதற்கு பயப்பட்டு மங்களாசாசனம் பண்ணுவதே. உண்டான அமங்கலங்கள் போகைக்கும் இல்லாத மங்களங்கள் உண்டாகைக்கும் தன் கடாட்சமே அமைந்திருக்கிற இவள் அகலகில்லேன் நிறையும் மதர்மேல் மங்கி வருமார்பா என்று நம்மை பிரியமாட்டாரே இருக்க நமக்கு ஒருவதொரு அமங்கலங்களுண்டோ என் செய்யப்படுகிறீர் என்று லக்ஷ்மி சம்பந்தத்தை காட்டா சேர்த்தி தனக்குரு தீங்குவர் செய்வதென் நெஞ்சி மங்கையும் பல்லாண்டு இந்த மங்களாசாசனம் பண்ணுவது. இந்த பயத்தை பரிகரிக்கைக்காக இச்சேர்த்திக்குரு தீங்கு வாரார்படி கல் முதலிட்டார் போல இருக்கிற இவர்களை பாரீர் என்று இரண்டு என் நட்டத்திலும் ஏன் தின ஆழ்வார்களை காட்டா சங்காழ்வார் சக்கரத்தாழ்வார் அவர்கள் தங்களுக்கு ஒரு தீங்கு வரல் செய்வதென் நெஞ்சி தொடர் ஆழியும் பல்லாண்டு அப்பாஞ்ச சென்னையிடமும் பல்லாண்டு என்று மங்களாசாசனம் பண்ணுவது. அனன்ய பிரயோஜனத்தையா அனுகூதரானா பகவத் சரணார்த்திகளை மங்களாசாசனத்திற்கு துணையாக கூட்டிக் கொண்டு அளவாலே பரியாப்தி விரவாமையாலே பிரயோஜனாந்தரத்தையா பிரதிகூலரான கேவதையும் ஐஸ்வர்யார்த்திகளையும் திருத்தி மங்களாசாசனத்துக்கு ஆளாம்படி அனுகூலராக்கிக் கொள்வது. இலங்கை பாடாலாக படுவதானுக்கு பல்லாண்டு கூறுதன் இத்தியாதியாலே கீழ் கழிந்த காலத்தில் அவன் செய்த அவதானங்களுக்கு பிற்காலத்திலே சமகாலத்தில் போலே வயிறெறிந்து மங்களாசாசனம் பண்ணுவது சூழ்ந்திருந்தேத்துவர் வல்லாண்டே என்ற பகவத் பிராப்திக்கு பலமும் இந்த மங்களாசாசனமே என்பது. நேகாதஸ்தான பரீட்சா வியசரவிரவயம் சார்ங்க சக்கராசுமுக்கியைஹி என்கிறபடியே அஸ்தான ரக்ஷா வியசனிகளாகையாலே அனிமிஷராயிருக்கிற திவ்யாழ்வார்கள் முதலானாரை பார்த்து குணவித்தராய் நஞ்சுண்டாரை போலே ஒன்றாமை அறியாதிருத்தல் அனுபவத்தில் இழிந்து கைங்கரியவராயித்தல் செய்யாதே உழந்த நோ நோக்குங்கோள் என்று பலகாரம் சொல்லுவராய்க் கொண்டு இம்மங்களாசாசனமே விருத்தியாய் செல்லும் என்கை. அல்லாதவர்களைப் போலே கேட்கிறவர்களுடையவும் சொல்லுகிறவர்களுடையவும் தனிமையை தவிர்க்க என்றுக்கே ஆளுமாளார் ஆழியும் செங்கும் சுவப்பார் தாம் வாழும் வெல்லும் கொண்டூவின் செல்வார் மத்தில்லை என்கிறபடியே தனிமையை தவிர்க்கைக்காக வாய்த்து பாஷ்யக்காரரும் இவரும் உபதேசிப்பது. இப்படி மங்களாசாசனத்துக்கு ஆள் தேடி பிரதிகூதரை அனுகூதராக்குகைக்கு பண்ணுகிற உபதேசம் திருப்பல்லாண்டொன்றிலும் ஒன்றோ உள்ளது. மேல் இவருபதேசித்த விடங்களில் அல்லாதார் உபதேசத்திற்காட்டில் வியாவிருத்தி என்னென்கிற சங்கையிலே அருளிச் செய்கிறார். அல்லாதவர்களைப் போலே என்று தொடங்கி, அதாவது பரோபதேசத்தில் வந்தால் மற்றுள்ள வாழ்வார்களையும் ஆச்சாரியர்களையும் போலே உபதேசிக்கிறவர்த்தம் கேட்கிற சம்சாரிகளுடைய அனாத்ய ஞானத்தாலே நல் துணையான பகவத் விஷயத்தை அகன்று திரிகையால் வந்த தனிமையையும் பக்தாக்களால் தங்களுடைய பகவன் குணானுசந்தான தசையிலே போதையுந்த பரஸ்பரம் பண்ணுகைக்கு விஷாத்துணை இல்லாமையாலே வந்த தனிமையையும் தவிர்க்கை பிரயோஜனமாக உபதேசிக்கை என்றிக்கே லோகுமாரியான சந்தானத்தாலே வயிறு மருகின ஆழ்வார் ஆராய்ந்து பார்த்தவிடத்தில் அடைய அந்நியவராய் தோற்றுகையாலே உபய விபூத்தியிலும் பரிகை காலில்லை. தம் பாஷையை அறிந்து பரிந்து நோக்குகை போராளும் ஆளுகிறே என்று பேசும்படி இருக்க நிர்திசய சுகுமாரியுக்தனான சரமேஸ்வரனுடைய தனிமை தீர மங்களானுசாசனத்துக்கு இவர்கள் ஆளாக வேணும் என்று இதுவே பிரயோஜனமாக வாய்த்து பிராமணிகரான ஆச்சாரியர்களில் பாஷ்யக்காரரும் மயர்வரும் எழுதும் பெற்றவர்களில் இவ்வாழ்வார் உபதேசித்துள்ளது என்கை ஆகையாலே வாழ்வார் பிரதிகூலரை அனுகூலராக்கி உபதேசிக்கும் இடமெல்லாம் மங்களாசாசனார்த்தமாக அந்த குறியில்லை என்று கருத்து எம்பெருமானார் என்னாலே பாஷ்யக்காரர் என்பது ஸ்ரீபாஷ்யமகத்தாலே வேதாந்த தாத்பரிய நிர்ணயம் பண்ணி அருள்வர் என்னும் வைபவம் அறிவிக்கை காஹா. அல்லாதார்க்கு சத்தா சமிருத்திகள் தரிசன அனுபவ கைங்கரியங்களாலே இவர்க்கு மங்களா சாசனத்தாலே மதிலம் பெற்றவர்கள் எல்லாருக்கும் ஆழ்வார்கள் மற்றையோர்க்கும் சத்தா சமிருத்திகள் பகவத் தரிசன அனுபவ கைங்கரியங்களாலே ஆகவென்றோ தோத்துகிறது. அவ்வாக்காரம் இவர்க்கு ஒப்பாதோ அப்போதைக்கு மங்களாசாசனமே யாத்திரையாக நடக்கும் என்பது கூடும்படி என்னே என்கிற சங்கியிலே அருளி செய்கிறார். அல்லாதார்க்கு என்பதறங்கி சத்தையானது தாங்கள் உடராகை இதை பகவத் தரிசன அனுபவ கைங்கரிய காமரான மற்றையாழ்வார்களுக்கு அவனை காணாதபோடு தரிக்க மாட்டாரே காணவாராய் என்று கூப்பிடுகையாலே தத் தரிசனத்தாலே ஆயிருக்கும். அவராதி துவராமன் அவர் வீறு நாள் திருடாடி புகக்கடவீர் என்று எங்கள் சத்தை கிடைக்கைக்கு ஜாலகரந்தத்தாலே ஆயிரம் முருகால் காணும்படி எங்கள் தெருவே வெறுநாள் போக அமையும் என்று சொல் என்கையாலே தரிசன தரிசனமே சத்தா சேதுவென்னுவிடம் சித்தமேலே. ஒரு நாள் காணுமாறாயே என்றார். ஆனா உடலாய் இருக்கிற மாத்திரமன்றிக்கே மேலுண்டாய் செல்லும் தடைப்பு அதற்கு அந்தாமத்தன்பு செய்து நாமிசேர் அம்மானுக்கு அந்தா வாழ்வழி செங்காடி நூறார் வடா என்னோ மரத்தரங்கன் செங்கிருவாய் செங்கவரம் எந்தோ வயற்கல் செம்பன் திருவிளம்பு பூர்த்தி திருமீனை அனுபவிக்க முடிச்சோதி தொடக்கமானவத்தில் உண்டான அனுபவத்தாலும் ஒடுவில் காலத்தில் படியே செய்யும் கைங்கரியத்தாலும் ஆயிருக்கும்.
அன்றைக்கே தரிசன அனுபவங்கள் இரண்டாலும் சத்தையம் கைங்கரியத்தாலே சமிருத்தியுமாக சொல்லவுமாம். அப்படியுமல்லாமல் அந்த சத்தை பிராவண்ய காரியான அனுபவம் இல்லாத போது உலையும் என்று இவர் தாம் கீழே அருளிச் செய்யாரும் நாளை விநியோகம் கொள்கிறோம் என்னில் அழுகவும் கூட சத்தையில்லை என்று கைங்கரியம் சத்தாசைரமாக அனுசந்தானத்திலே சொல்லுகையாலும் கண்டுகளிப்பா என்று தரிசனம்தான் சமிருத்தி ஹேதுவாகவும் தோத்துகையாலும் சத்தைக்கும் சமிருத்திக்கும் மூன்றும் காரணம் என்ன உமாம். மஜர்வர மதிதலம் பெத்தவன்று முதல் பகவத் சௌந்தர்யார்களைக் கண்டு இவற்றுக்கென்பதுகிறதோ என்று வயிறிருந்து மங்களாசாசன அபிர்விட்டதான இவர்க்கு மங்களாசாசன விச்சேதம் பெறில் தாம் விடலாக மாட்டானும் யாரும் அப்படி அவிச்சின்னமாய் செல்லுகை தானே தழைப்பு குடலாய் இருக்கிறாரும் சத்தையும் சமிருத்தியும் இரண்டும் மங்களாசாசனத்தாலேயாயிருக்கும். ஆகையாலே இவற்கு மங்களாசாசனம் நித்தியமாய் செல்லத்தட்டில்லை என்ற கருத்து. உகந்திரங்களிலே சந்தித்தால் ஊழும் உறக்கமும் இன்றிக்கே இவருடைய யாத்திரையே நமக்கு எல்லாருக்கும் யாத்திரையாக வேணும். வியாக்கியானம் பண்றார். மங்களாசாசனத்தில் பெரியாழ்வார்க்குண்டான அனவரத நிஷ்டையை தரிசிப்பித்தார்க்கு இனிமேல் அவருடைய யாத்திரையே நமக்கு எல்லாருக்கும் யாத்திரையாக வேணும் என்று உகந்தருளின நிலங்களில் ஆதராதிசயமும் மங்களாசாசனமும் என்று முன்பு தினச்சரியிலே உக்தமான மங்களாசாசனத்தினுடைய அவசியகதை கர்த்தவியத்தையே அருளி செய்கிறார். உகந்த நிலங்களிலே என்று தொடங்கி, அதாவது அத்தியந்த சுகுமாரனான சர்வேஸ்வரன் ஆஸ்கிருத சுலபத்தார்த்தமாக தன்னை அமைத்துக் கொண்டு தான் உகந்த ஊரெல்லாம் தன் தாழ் பாடி என்னும்படி தான் அத்தியாதரத்தை பெண்ணிறத்திற்கும் கோயில் முதலான பிரதேசங்களையும் சந்தித்தால் அபாய பகுடமான தேசமாகியாலே இங்கு எழுந்திருக்கிறதிலேக்கு ஏதேனும் ஒரு தீங்குகள் முதல் என்னாக கடவுளே என்னும் வயிறெரிச்சலாலே ஆகாரத்திரைகளிலும் அன்வயமின்றிக்கே நிரதிசய பிரேமயுக்தரான வாழ்வாருடைய நிரந்தர மங்களாசாசன யாத்திரையே சேஷபூதனார்வர்க்கெல்லாருக்கும் யாத்திரையாய் வேணும் என்கை. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணும்படி அடியோங்களும் மங்களாசாசனம் திருகார்ச்சை எம்பெருமானுக்கும் உகந்தங்களே எம்பெருமான்களுக்கும் பண்ண வேண்டும். அது சொல்ற ஆகையாலே மங்களாசாசனம் ஸ்வரூபானுகுணம். இது ஒரு சப்ஜெக்ட் முடிவு. என்ன சொல்கிறார்? உத்தார்த்தத்தை நிகழ்க்கிறார். ஆகையாலே என்று தொடங்கி, அதாவது இப்படி சேஷபூததானவர்களுக்கெல்லாம் அவசியகர்த்தவியமாயிருப்பது ஒன்றாகியாலே மங்களாசாசனம் ஸ்வரூபத்திற்கு சேரும் என்கை. நாங்கள் எதுவும் பண்றது என் காரியம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு திருப்பிடித்து இருக்காரு இங்க. சேஷ வஸ்துவாகில் சேஷி கதிசயத்தை விளைத்தே தன் சுரூப சித்தியாகியாலே சேஷி கதிசயத்தை ஆசாசிக்கிறது சேஷபூதனான இவனுடைய ஸ்வரூபத்துக்கு அனுகுணமிலே. நாங்கள் யார்? அடிமைப்பட்டவர்கள், சேஷபூதர்கள். சேஷனுடைய பெருமையை சொல்ல வேண்டியது, அனுபவிக்க வேண்டியது. ஆகையினாலே பிரதி தினமும் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ண கிரமத்திலே பாசுரார்த்தத்தை அனுபவிக்கிறோம். தஸ்மின் கிருதமாரம்பாம் எதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.